உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr.Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், வலிமையான வினையானது கூட கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கருமமே ஆதலால் கலி உலகத்தின் நாம ஜபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. கணபதி என்று ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது சிறந்த நாம ஜபமாக இருக்கும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் எழுதப்படாத கட்டாய சட்டம், மாற்ற முடியாத ஒரு சட்டம் எது எனில் கவலை. இந்த கணபதியினுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டுப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களே, 1/5/2024 முதல் 14/5/2025 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை தங்கள் ராசிக்கு என்னத்தான் நடக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவார். இந்த வருடம் வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி 2 பஞ்சாங்கங்களும் குரு பெயர்ச்சியை 1/5/24 அன்று வெளியிடுகிறது. இது ஒரு வகையிலே விசேஷம். முதலிலே குரு என்ற கிரகம் அதனுடைய ஆதிக்கம் என்ன? மக்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மீது ஆர்வமாகவும் மற்றும் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு காரணம் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணத்திலே வியாழன் நோக்கு வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா, இந்த வருடம் எங்கள் மகனுக்கு மகளுக்கு திருமணம் நடக்குமா என்றெல்லாம் இயற்கையான ஆசையை தூண்டக்கூடியவர். அதனால்தான் இந்த பலன்களுக்கு, இந்த பெயர்ச்சிக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவருக்கு 3 விதமான பார்வை இருக்கிறது. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9வது பார்வை. குரு பார்த்திட கோடி புண்ணியம் என்று கூறுகிறார். குரு இருப்பதை காட்டிலும் பார்ப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? 1/5/2024 முதல் 14/5/2025 வரையிலான பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். மகர ராசியை சார்ந்தவர்கள் தகரத்தை கூட தங்கமாக மாற்றுகின்ற ரசவாத வித்தை தெரிந்தவர். முதலிலே மகர ராசியில் உள்ள 9 பாதங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்ற பாதங்களை அடங்கியவர்கள்தான் மகர ராசியை சார்ந்தவர். இந்த காலகட்டத்திலே ரிஷபத்தில் குரு இருக்கின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். இதனால் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை இனி வரும் நாட்களில் படிப்படியாக குணமாகும். வாழ்க்கையில் ஒரு விடிப்பு ஏற்படும். சிலருக்கு தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். தந்தையின் உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த தொய்வு நிலை கூட படிப்படியாக குணமாகும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்தில் கூட சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் அலைச்சலுக்கு பிறகு வெற்றியை தரும். திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணமான அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும். இப்படியாக வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்திலே ஏற்படும். சண்டை போட்டு சென்ற குடும்ப உறுப்பினர் கூட சிரித்து கொண்டே வந்து மீண்டும் குடும்பத்துடன் இணைவார். வெளிநாடு சென்று குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்த அன்பர்கள் கூட இனி வரும் நாட்களில் மீண்டும் குடும்பத்துடன் இணைவார். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலர் கொடுத்த கடனை சாமர்த்தியமாக பேசி வசூல் செய்வார். உத்தியோகத்தில் இருந்து வந்த தொல்லைகள் விலகும். இது நாள் வரையில் நல்லபடியாக வேலை செய்வதற்கான பலன் சிலருக்கு கிடைக்க பெறும். சிலர் புதிய நல்ல வேலைகளுக்கு மாறுவார்கள். சிலர் எதிர்பார்த்தபடி வெளியூர் பயணங்களை மேற்கொள்வார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்து இதுவரையில் காத்திருந்த சலுகைகள் கூட உங்களுக்கு கிடைக்க பெறும். புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைகள் கூட கிடைக்க பெறும். சிலர் வேலையை விட்டு புதிய தொழில் துவங்கும் வாய்ப்பு கூட கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். பணம் பல வழிகளிலே மகிழ்ச்சி தரும். சிலர் வீடு, வாகனம், நிலம் போன்ற சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். வெகு நாட்கள் மனதிலே திட்டமிட்டு செய்ய தவறிய நல்ல விஷயங்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே நல்லபடியாக நிறைவேறும். தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி மற்றும் போராமைகள் ஒரு முடிவுக்கு வரும். சிலர் பல இடங்களிலே கிளைகளை துவங்கவும் வாய்ப்பு கிடைக்க பெறும். சிலர் தங்கள் தொழில்களிலே அல்லது வியாபாரத்திலே அந்நிய முதலீடுகளை ஈர்க்கவும் வழிவகை பிறக்கும். சிலர் புதிய நல்ல கூட்டாளிகளை பெறவும் இடம் உண்டு. மொத்தத்தில் இந்த காலகட்டத்திலே தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூட இறுதியிலே சிலருக்கு நல்லபடியாய் திருப்தியாய் தரும். எனினும் சில தரகர்களை அப்படியே நம்ப வேண்டாம். பங்கு சந்தையின் அதிக கூடுதல் கவனத்துடன் முதலீடு செய்க. முடிந்த வரையில் ஏழரை சனியின் தாக்கம் இருப்பதால் யூக வணிகத்தில் அதிக கவனம் தேவை. அதுபோல் முடிந்த வரையில் கடன் கொடுப்பதை தவிருங்க. அரசியல்வாதிகள் இழந்த செல்வாக்கை மீண்டும் போராடி பெற்று விடுவார். எனினும் உங்கள் பேச்சில் மட்டும் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். விவசாயிகளுக்கு அதிக அலைச்சல் மற்றும் சோர்வு ஏற்பட்டாலும் கூட தங்களது உழைப்பினால் இறுதியிலே முன்னேறுவார். கலைஞர்களுக்கு புதிய நல்ல வாய்ப்புகள் கூட கிடைக்க பெறும். சிறு கலைஞர்களின் போராட்டம் கூட ஒரு முடிவுக்கு வரும். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கூட தங்கள் கலை நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள வழிவகை பிறக்கும். பெண்கள் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வார். சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் கூட இறுதியில் மகிழ்ச்சி தரும். அலுவலகத்திற்கு வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பார்த்திருந்து காத்திருந்த சலுகைகள் கூட கிடைக்க பெறும். கணவன் மனைவி இடையே இனி வரும் காலங்கள் ஒரு புரிதல் இருக்கும். குடும்பத்தில் கூட இனி வரும் காலங்களில் தேவையில்லாத அபிப்பிராயங்கள் பேதங்கள் குறையும். மொத்தத்தில் பெண்களுக்கு பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். மாணவ மாணவியர்கள் முயற்சி செய்தால் வாழ்க்கையில் பல சாதனைகளை பெறுவீர்கள். சிலர் போட்டி பந்தயங்களில் கூட வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீர்கள். சிலருக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இப்படியாக பெரும்பாலும் நல்ல பலன்களை தான் இந்த காலகட்டத்திலே ஏற்படும். குரு புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கலை துறையில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். புதுமையான சில சிந்தனைகள் மூலம் சம்பாதிக்கும் வழிகளை அறிவீர்கள். பந்தயம் சார்ந்த செயல்களை தவிர்ப்பது நல்லது. உடன் இருப்பவர்களின் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். விருந்து கேளிக்கையிலே கலந்து கொண்டு மனம் மகிழும். இப்பொழுது 5, 7, 9 ஆகிய பார்வைகளுடைய பலாபலன்களை விரிவாக மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். கலை நுட்பமான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அதாவது ரிஷபத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்ப்பதால் அது மகர ராசிக்கு 9வது இடம் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் மீது பார்வை பதிவதால் கலை நுட்பமான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதுவிதமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மடம் சார்ந்த பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆராய்ச்சிகள் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்களின் மூலமாக அனுகூல பலன்கள் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்திற்கு ஐந்தாம் பார்வை கன்னியின் மீது பதிவது மனதில் நிலவிய பல விதமான குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பல காலமாக முடிக்க முடியாமல் தீர்க்க முடியாமல் கிடந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு நல்ல விடை கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் மனதிலே உங்களை பற்றிய தவறான எண்ணங்கள் மறைந்து நல்ல சிந்தனை உண்டாகும். கோவில் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிய ஏற்ற காலம். ஆலய திருப்பணிக்கு உதவி செய்வீர்கள். ஆன்மீக பெரியோர்கள், மகான்கள், குருமார்கள் இவர்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சிலருக்கு குருவின் உபதேசங்கள், தீட்சைகள் கிடைக்கும். நல்ல ஜோதிடர், நல்ல மருத்துவர், நல்ல குருமார் அறிமுகம் கிடைக்கும். புதிய கலைகளை கற்றுக்கொள்வதிலே ஆர்வம் அதிகரிக்கும். தந்தை மகன் அன்பு பெருகும். பல கோயில் குளம் ஏறி இறங்கிய பலன் புத்திர பேறு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் செய்து பார்க்கின்ற பாக்கியம் உண்டாகும். குருவின் ஏழாம் பார்வை லாபஸ்தானத்திலே விழுவதால், அதாவது விருச்சக ராசியிலே விழுவதால் அது மகர ராசிக்கு 11வது இடமாக இருப்பதால் மனதிலே இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவதற்கான தருணங்கள் உண்டாகும். புத்திசாலிதனமான செயல்பாடுகளின் மூலம் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள்.
வழக்குகளிலே சாதகமான முடிவு ஏற்படும். வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ராசிக்கு 11வது இடம் லாபஸ்தானத்திலே குருவின் 7ஆம் பார்வை பதிவதால் தொழிலில் நிலவிய தடைகள் விலகி புத்துயிர் பெறும். வியாபாரம் உத்தியோகம் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று நடப்பது ஒன்றாக இருந்த நிலை மாறும். பணி சுமை குறையும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பொன் பொருள் வாங்குவீர்கள். கடன் தொல்லை நீங்கும். அடகு நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்பீர்கள். வீடு மனை நிலங்கள் அடுக்கு மாடி குடியிருப்புகளை வாங்குவீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளின் வாழ்வில் சுபபலன்கள் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் சித்தப்பாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையும். சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் கூட சொகுசு வாழ்க்கையை நோக்கி முன்னேறுவார்கள். குருவின் 9வது பார்வை ஜென்ம ஸ்தானம், அதாவது மகர ராசியிலே விழுவதால் உங்கள் ராசியிலே எந்த ஒரு செயலையும் முன்னின்று செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மற்றவர்கள் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். செயல்பாடுகளிலே துரிதம் உண்டாகும். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். குருவின் 9வது பார்வை ராசியின் மீது பதிவதால் மனதிலே தெளிவு, தன்னம்பிக்கை பிறக்கும். உடல் தேஜஸ் பெறும். பல புதிய மாற்றங்கள் செய்வது பற்றிய சிந்தனை உருவாக்கும். எதிர்காலம் பற்றிய பயம் விலகும். மனதிலே இருந்து வந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். உங்களுடைய திறமைகள் மற்றவர்களால் அங்கீகரிக்கப்படும் காலம், பட்ட கஷ்டத்திற்கு பயனடையும் காலம் என்று சொல்லலாம். பரந்த மனப்பான்மை, தாராள குணம் ஏற்படும். தந்தை தந்தை வழி முன்னோர்களுடைய ஆசியும் ஆஸ்தியும் கிடைக்கும். சிலருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வெளியூர் வெளிநாடு செல்வார்கள். நீங்கள் பட்ட அனைத்து கஷ்டத்திற்கும் நிவர்த்தியாக தற்போது பலனடைய போகிறீர்கள். மகர ராசி இதர பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது ஏழரை சனி முடிகின்ற தருவாயிலே இருக்கின்ற பாத சனி சஞ்சாரம் அவ்வளவு பெரிய கஷ்டங்களை கொடுக்காது என்பதை மகர ராசிக்காரர்கள் திடமாக நம்ப வேண்டும். இதர இடமாக இருக்கின்ற பெயர்ச்சிகள், மூன்றாவது இடத்திலே இருக்கின்ற ராகு, ஐந்தாவது இடத்திலே சஞ்சரித்து பலனை கொடுக்கின்ற குரு, இவர்கள் மிக மிக சாதகமான நிலையிலே இயங்குவதால் பெரிய பாதிப்புகள் எல்லாம் மகர ராசிக்கு வந்துவிடாது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சியிலே பொருளாதாரம் எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தில் சுபிட்சமான நிலை உண்டாகும். கடன் சார்ந்த இன்னல்களுக்கு முடிவு கிடைக்கும். சொந்த பூமியிலே மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களிலே சற்று சிந்தித்து முடிவு எடுக்கவும். தன வருவாய் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி உடல் ஆரோக்கியம் எப்படி? உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனதளவிலே புதிய தெளிவுடன் காணப்படுவீர்கள். சிந்தனையிலே தெளிவு, புத்துணர்ச்சி வெளிப்படும். பசியின்மை சார்ந்த இன்னல்கள் குறையும். செயல்பாடுகளிலே ஞாபக சக்தி ஏற்பட்டு நீங்கும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகைகள் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர். தந்தை வழியிலே ஆதரவான சூழ்நிலைகள் காணப்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். இறை சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். பொன் பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஆசிரியர்களின் ஆலோசனை தெளிவினை ஏற்படுத்தும். உயர் கல்வி தொடர்பான தேடல்களை உண்டாக்கும். கலை சார்ந்த துறைகளிலே ஈடுபாடுகள் ஏற்படும். தொழில்நுட்ப கல்வியில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் சாதகமாகும். போட்டித் தேர்வுகளிலே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள், அதாவது வேலை செய்பவர்களுக்கு உத்தியோக பணிகளிலே 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் வழியிலே ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பங்கு வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளிலே முயற்சிக்கு ஏற்ற லாபங்களை அடைவீர்கள்.
ஆசிரியர் பணியிலே சாதகமற்ற சூழல் ஏற்பட்டு நீங்கும். மருத்துவ பணிகளிலே மதிப்புகள் அதிகரிக்கும். சட்டம் சார்ந்த பணிகளிலே இருப்பவர்களுக்கு நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். மகர ராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த விஷயங்களில் லாபகரமான வாய்ப்புகள் உண்டாகும். வேலையாட்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டாளிகளின் அறிமுகம் மற்றும் ஒத்துழைப்புகள் மேம்படும். தொழில் ரீதியான அரசு உதவிகள் சாதகமாகும். புதிய வாடிக்கையாளர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலிலே சிந்தித்து செயல்படும். மகர ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு, கலை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டிற்கு சென்று நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான சூழல்கள் அமையும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தி வாய்ப்புகளை பெறுவீர்கள். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாகும். மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கட்சி பணிகளிலே எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். வெளி நபர்களின் மறைமுக ஆதரவு மூலமாக முன்னேற்றுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடைய ஆலோசனை மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். திடீர் பயணங்கள் மூலம் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். மகர ராசியை சேர்ந்த அந்த நபர்களுக்கு 2024 வருகின்ற குரு பெயர்ச்சி உடைய நன்மைகள்: வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு மேம்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சில ஆசைகள் நிறைவேறும். உடல் தோற்றத்தில் புதிய மாற்றம் ஏற்படும். மகர ராசியை சேர்ந்த அந்த ராசியின் சொந்தக்காரர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி என்ன கவனம் செலுத்த வேண்டும்? இன்னும் பாத சனி தொடர்வதா? ஈடுபடுகின்ற அனைத்து விஷயங்களிலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்தால் போதுமானது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வழிபாடு என்னவென்றால், அர்த்த நாரீஸ்வரரை வழிபாடு செய்து வர செயல்களிலே இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி வெற்றி கிடைக்கும். வயதான ஆன்மீக பெரியோர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இவ்விதமாக மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி மிக மிக நல்ல முறையிலே இருப்பதால் இந்த ராசியை சார்ந்தவர்கள் அருமையான இந்த திருப்பு முனையை நீங்கள் பயன்படுத்தி அட்டகாசமான முறையிலே நீங்கள் உங்கள் கனவுகளை நனவாக்கி எல்லா வல்ல முருக பெருமானை வணங்கி உங்களை ஆசீர்வதித்து எல்லா வல்ல அந்த முருக பெருமானின் துணை கொண்டு நீங்கள் சாதனை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு குரு பெயர்ச்சி பலனிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.